ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க மாதிரி இருக்கு.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
இந்த இலையலி அந்த கட்டில் வச்சாச்சுன்னா இன்னும் ஒரு 2 ஆள் உட்காந்துக்கலாம்ல.
நீ அறுக்கவும் போகக்கூடாது.
என்ன என்ன? ஆ நல்ல என்னம்மா இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. நாளை வெள்ளி வந்து அதுக்கு அடுத்த வெள்ளி. ஆ 4 சிப்பத்தை கூட கொடுக்கலாம், வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்க. டன் டன். அம்மா என்னம்மா கீழே உட்காந்துட்ட? அது சாப்பிடலாம், அதான் நல்லா சௌகரியமாக இருக்கும். காலை நீட்டிக்கெல்லாம். ஆமாம்மா.
சாமி கனிமா வந்தீங்களாம்ல?
கனிமாவா? என்ன வஞ்சதுனால சாப்பிட மாட்டேங்குதா?
சாப்பாடு சாப்பாடு எடுங்க சாப்பாடு.
அம்மா வேகமாக வேகமாக அப்பளம் பொரிக்கிறாங்க. ஏம்மா என்ன வேணும் எதவா கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? ஆ ஆ
என்ன வேணும்? எல்லாமே வேணும். கேட்டேனா?
இன்றைக்கி வந்து அப்பளம் வாங்க மறந்தனால என் சகோதரி ஸ்பெஷல் அப்பளம் வாங்கிட்டு வந்து இப்போ எல்லாத்துக்கும் பொரிச்சு கொடுத்துருச்சு.
என் மேலேயே கண்ணா இருங்க. ஏனே என் மேலே கண்ணா, என் மேலே கண்ணாகிட்டே இருங்க.
அப்பளம் இல்லாம நம்ம சாப்பாடா? ஏனே, நம்ம நாகபுரத்துல அப்பளம் இல்லாத சாப்பாடா? என்னைக்கு நம்மளோட சரித்திரமே இல்லையே.
பஞ்சு அப்பளம் மாதிரி இருக்காம்மா, பஞ்சு பஞ்சாக வருது.
இல்லை, இது வீட்டுல வச்சிருக்கேன்
ஆஹா.
இந்த ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு
பாயாசத்தை எங்கன்னு கேட்குறாங்கடா. பாயாசம்
நெய் ஊத்துற பாயாசம்
நான் அதை சொல்ல, நான் தாச்சி ஊத்துவா அப்படின்றேன். ஏய், எல்லாம் போட்டல,
நெய்யா?
எல்லாம் போட்டல.
அதுக்கு என்ன ஊத்தணும்?
பாயசு பால் ஊத்தல. இத
நீங்க வாங்கிட்டு வந்த பாயாசம் எங்கங்க?
நான் சொல்லிடுவேன், சொன்னால் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
நான் இங்க இருந்து.
ரசமா?